புரட்சித்தாய் Chinnamma தற்போது வெளியிட்ட அறிக்கை குறித்த செய்திகளை சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாடு தண்ணீரின்றி பாலைவனமாக மாறும் அவல நிலைக்கு கொண்டு செல்லும் திமுக தலைமையிலான அரசுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் கண்டன அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கூடிய அறிக்கையில், தமிழ்நாடு தண்ணீரின்றி பாலைவனமாக மாறும் அவல நிலைக்கு கொண்டு செல்லும் திமுக தலைமையிலான அரசுக்கு எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விவசாயம் அழித்து மக்களை குடிக்க நீரின்றி செத்து மடியும் நிலைக்கு தள்ளியதன் தள்ளியதன் திமுக தலைமையிலான அரசின் ஒப்பற்ற சாதனையாக இன்றைக்கு பார்க்க முடிகிறது என்பதையும் அறிக்கையின் வாயிலாக சுட்டிக்காட்டியிருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள். நமது நாட்டை சுற்றி சீனா, பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகள் நம்மை ஆட்கொள்ள துடிக்கிறார்கள். ஆனால் உள்நாட்டிலேயே தண்ணீர் தர மறுத்து நமது மாநிலத்தை அழிக்க நமது அண்டை மாநிலத்தவர்கள் முயல்வது பெரும் வேதனையாக உள்ளது என்றும், ஆட்சி அதிகாரத்தை மட்டும் மனதில் இறுக பிடித்துக் கொண்டுள்ள இந்த விளம்பர திமுக அரசு விவசாயிகளை பற்றியோ மக்களின் குடிநீர் ஆதாரத்தை பற்றியோ எந்தவித கவலையும் இல்லாமல் சுயநலப்போக்கோடு செயல்பட்டு வருவது மிகவும் கண்டனத்துக்குரியது என அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தமிழகத்தில் திமுக தலைமையிலான அரசின் ஆட்சி காலம் முடிவதற்குள் கர்நாடக அரசு எப்படியாவது காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணையை கட்டிவிடலாம் என கடுமையாக முயன்று வருகிறது என்றும், ஆனால் அவர்களின் எண்ணம் என்றைக்கும் ஈடேறாது. ஏற்கனவே கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய காவிரி நீரை உரிய காலத்தில் தர மறுக்கிறது என்றும், இதில் கர்நாடக அரசின் நீர்வளத்துறை அமைச்சர் சிவகுமார் சிவகுமார் அவர்கள் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரை சந்தித்து மேகதாது அணை கட்டுவது சம்பந்தமாக தொடர்ந்து பேசி வருகிறார் என்றும், இது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மைசூர் மற்றும் மெட்ராஸ் அரசுகள் போட்ட ஒப்பந்தத்திற்கு முற்றிலும் எதிரானது என்பதை AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். இதனை எல்லாம் உணராத திமுக தலைமையிலான அரசு விழாக்கள் எடுப்பதிலும் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவதாக கூறிக்கொண்டு இன்ப சுற்றுலா மேற்கொண்டு வருகின்றனர் என்பதையும் அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் கேரளாவில் ஆளும் கம்யூனிஸ்ட் அரசு முல்லை பெரியாறு குறுக்கே புதிதாக இடுக்கி அருகே மற்றொரு அணை கட்டப்போவதாக மிரட்டி வருகிறது. நமது புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தொடர் சட்ட போராட்டத்தின் விளைவாகத்தான் இன்றைக்கு முல்லை பெரியாறு அணையில் நூத்தி நாற்பத்தி இரண்டு அடிக்கு தண்ணீர் தேக்கி வைக்க முடிகிறது என்றும், இதனை திமுக தலைமையிலான விளம்பர அரசு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது என்பதை AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். புதிய அணை முல்லை பெரியாரின் குறுக்கே கட்டப்பட்டால் மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள் வறண்ட பாலைவனமாக மாறிவிடும் என்றும், இந்நிலையில் நமது அண்டை மாநிலமான ஆந்திரா அரசு தன் பங்கிற்கு பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட ரூபாய் இருநூத்தி பதினைந்து கோடி ஒதுக்கியுள்ளது என்றும், ஏற்கனவே பாலாற்றின் குறுக்கே இருபத்தி இரண்டு தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளது என்பதையும், இந்நிலையில் மேலும் ஒரு தடுப்பணையை குப்பம் என்ற பகுதியில் கட்ட ஆந்திர அரசு முயற்சிப்பது பெரும் வேதனை அளிப்பதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த தடுப்பணை கட்டப்பட்டால் வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட மக்கள், விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்றும், தமிழக மக்களின் உரிமைகள் பறிபோவதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் மனதில் வைத்து செயல்படும் திமுக தலைமையிலான அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தை வஞ்சிக்க துடிக்கும் அண்டை மாநில ஆளும் கட்சியினர் திமுகவினரின் கூட்டணியில் அங்கம் வகிப்பவர்கள்தான். இருப்பினும் தமிழகத்திற்கு எந்த பயனும் இல்லை என்றும், தமிழக மக்களையும் விவசாய பெருங்குடி மக்களையும் காப்பாற்றுவதற்கு திமுக தலைமையிலான அரசு எந்தவித முயற்சியும் எடுக்காதது மிகவும் வேதனை அளிப்பதாக அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் இந்நிலை தொடர்ந்தால் தமிழகத்திற்கு நீர் வரும் வழிகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற தமிழகத்தின் சிறப்புகள் வரலாற்று பக்கங்களில் காணாமல் போய்விடும் என்றும், எனவே தமிழகத்தின் ஜீவாதார உரிமைகளை காப்பாற்றிட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் விரைந்து எடுக்க வேண்டும் என திமுக தலைமையிலான அரசை கேட்டுக்கொள்வதாக அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்ரீதர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.